Aum Sri Maha Periyava Saranam. எல்லாருக்கும் நமஸ்காரம். வர 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி அனுஷ மகோத்சவம் வருது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டை பார்சன் நகரில் உள்ள ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சத்சங்கம் ட்ரஸ்ட் அவரோட பெரியவா சன்னதியில் கார்த்தால 8:30 மணிக்கு ஆரம்பித்து கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், நட்சத்திர ஹோமம், ஆவஹந்தி ஹோமம், ஆயுஷ்ய ஹோமம், பூவராக ஹோமம், மேதா கணபதி ஹோமம், மேதா தட்சிணாமூர்த்தி ஹோமம், மேதா சரஸ்வதி ஹோமம் இதெல்லாம் நடக்கிறது. பூவராக ஹோமம், இந்த ஹோமம் வந்து பூமி லாபம் தரக்கூடியது. பூவராக சுவாமி, வராக சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் பண்ணுற காரியம் எதாக இருந்தாலும் நம்ம நினச்சது நடக்கும். ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, பூவராக சுவாமியை பிரார்த்தனை பண்ணிடலாம், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடு கிடைக்கும். அப்புறம் மேதா கணபதி, மேதா கணபதி வந்து பரீட்சையில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்காக மேதா விலாசம் அபிவிருத்தி ஆகிறதுக்காக, ஞாபக சக்தி மறக்காமல் இருக்கணும், படிச்சுட்டு பரீட்சைக்கு போனால் ஞாபகமாக படித்ததெல்லாம் ஞாபகம் இருக்கணும் எழுதும்போது, பரீட்சையில் எழுதும்போது அப்படிங்கிறதுக்காக மேதா கணபதி. அப்புறம் மேதா தட்சிணாமூர்த்தி, படிச்சுட்டோம், அதை ஞாபகம் வச்சுட்டோம், அங்கே பரீட்சையில் போனதும் அதை எழுதும்போது எந்த விதமான தடங்களும் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மேதா தட்சிணாமூர்த்தி ஹோமம். மேதா சரஸ்வதி, மேதா சரஸ்வதி வந்து பேசும்போது எதாக இருந்தாலும் சாதுரியமாக பேசணும். ஏதோ ஏனோ தானோன்னு பேசாமல் எந்த விஷயத்தை நம்ம பேசுகிறோமோ இந்த விஷயத்தை கரெக்டாக பேசணும். அதுக்கெல்லாம் மேதா சரஸ்வதியோட அனுகிரகம் வேணும். அதுக்காக மேதா சரஸ்வதி ஹோமம் இதெல்லாம் நடக்கிறது. எல்லோரும் வந்து இதில் கலந்துக்கோங்கோ. உங்கள் நட்சத்திரம், பேர், கோத்திரம்லாம் ரிஜிஸ்டர் பண்ணிட்டுருங்கோ. அவாவாளுக்கு கரெக்டாக பிரசாதம் வந்துடும். இந்த ஹோமங்கள்லாம் எப்பயும் நான் சொல்கிற மாதிரி நம்பிக்கை, நம்பிக்கை தான் இதுக்கு முக்கியம். நம்பிக்கையோடு கலந்துலாம் எல்லாத்துலேயும் நம்மளுக்கு அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாரும் நம்பிக்கையோடு கலந்துக்கோங்கோ. சுவாமியும் பெரியவாளும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்கோ. எல்லாருக்கும் எல்லா விதமான க்ஷேமங்களும் கிடைக்கட்டும். நான் பெரியவாளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.